தமிழக பாஜக மீண்டும் தலைமை மாற்றத்தை நோக்கி செல்கிறதா என்ற கேள்வி தற்போது அரசியல் வட்டாரங்களில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. 2021 இல் மாநில தலைவராக பொறுப்பேற்ற அண்ணாமலை தனது அதிரடி பாணியால் பாஜகவுக்கு புதிய அடையாளத்தை உருவாக்கினார். ஆனால் மக்களவைத் தேர்தலில் கட்சிக்கு 0 கிடைத்தபின் மத்திய தலைமை அவரை மாற்றி நயினார் நாகேந்திரனை மாநில தலைவராக நியமித்தது. அதன் பிறகு பாஜக முன்பை போல லைம்லைட்டில் இல்லை என கட்சிக்குள் சிலர் குற்றம் சாட்டுகின்றனர். முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரியான அண்ணாமலை திமுகவுக்கு எதிரான தன் தாக்கத்திற்கும் தடாலடி பேச்சுக்கும் பிரபலமானவர். அவரின் நேர்முகப் பேச்சு பாஜகவுக்கு புதிய ஆதரவை ஈர்த்தாலும் அதே நேரத்தில் கூட்டணி கட்சிகளோடு விரிசல் உண்டாக்கியது. குறிப்பாக அதிமுகவுடன் ஏற்பட்ட மோதல் கூட்டணியை முறியடிக்க வழிவகுத்தது. அதிமுக வெளியேறியபோது அண்ணாமலை கூறிய பாஜக தனித்து போட்டாலும் இரட்டை இலக்க வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை மத்திய தலைமைக்கு வலுவாகத் தோன்றியதாக கூறப்படுகிறது. ஆனால் தேர்தல் முடிவுகள் எதிர்மாறாக வந்ததால் அவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதாக பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதிமுகவுடன் மீண்டும் இணக்கத்தை உருவாக்கிய பிறகு நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக நியமிக்கப்பட்டார். ஆனால் தற்போது மத்திய தலைமை நயினாரின் செயல்பாடுகள் குறித்து திருப்தியில்லை என செய்திகள் வெளியாகி வருகின்றன. அண்ணாமலை இருந்தபோது கட்சி எப்போதும் பேசப்பட்டது, இப்போது கட்சி காணாமலே போய்விட்டது என்ற விமர்சனங்கள் பாஜகவுக்குள் எழுந்துள்ளன. அண்ணாமலை மீண்டும் தனித்துவமாக செயல்படுகிறார் என்ற குற்றச்சாட்டு கூட உள்ளது. சமீபத்தில் சேலத்தில் அவரது ரசிகர் மன்றம் தொடங்கப்பட்டதும் நற்பணி மன்ற கொடி அறிமுகப்படுத்தப்பட்டதும் இதற்குச் சான்றாக கூறப்படுகிறது. குறிப்பாக அந்த இடங்கள் இபிஎஸ் மற்றும் நயினார் நாகேந்திரனின் சொந்த மாவட்டங்கள் என்பதால் இதற்கு கூடுதல் அரசியல் அர்த்தம் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நயினாரை பதவியில் வைத்தே சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்ளலாமா அல்லது மீண்டும் அண்ணாமலையை பொறுப்புக்கு கொண்டு வரலாமா என மத்திய தலைமை ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அண்ணாமலை அதிரடியாக பேசுபவர், நயினார் அமைதியாக நடப்பவர். மத்திய தலைமை இதை மனதில் வைத்து முடிவெடுக்கும் எனவும் உடனடி மாற்றம் சாத்தியம் இல்லை எனவும் கூறப்படுகிறது. ஆனால் அண்ணாமலைக்கு தேர்தல் காலத்தில் முக்கிய பொறுப்பு அளிக்கப்படலாம் என்றும் பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எதுவாக இருந்தாலும் அண்ணாமலை மீண்டும் தலைவராக வருமா என்ற கேள்வி பாஜகவுக்குள் தீவிர சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது உண்மையா ஊகமா என்பது அடுத்த சில மாதங்களில் தெளிவாகும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.